Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ பாசிப்பருப்பு முளை கட்டின பாசிப்பருப்பை வச்சு சுண்டல் செய்ய போகிறேன். இது எப்படி முளை கட்டினதுன்றதை சொல்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு முறை கழுவி பத்து மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பிறகு வடிகட்டி ஈர துணியில் கொட்டி ஹாட் பாக்ஸில் வச்சு மூடி வச்சுட்டேன். பத்து மணி நேரம் கழித்து இது போல் நல்ல நீளமான முளைப்பு வந்திருக்கு. இதை வச்சு சுண்டல் செய்ய போகிறேன். இந்த முளை வந்த பருப்பு வச்சு சுண்டல் செய்தால் நிறைய சத்து இருக்குது. சாதா பருப்பு செய்கிறத விட இது போல் முளை வந்து சுண்டல் செய்கிறதுல அதிகமான சத்து இருக்குது. எப்படி செய்யலாம் சுண்டல்னு பார்க்கலாம் வாங்க. முளை கட்டின பாசிப்பருப்பை சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள். பாசிப்பருப்பு சுண்டல் செய்ய வாணலை ஏற்றிட்டேன். இப்போ முளை வந்த பருப்பை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து சின்ன தீயில வச்சு வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுக்கிறேன். முளை கட்டின பாசி பருப்பை கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஊற வச்சு வேக வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. எந்த பதம் பார்க்கணுன்னா ஒரு பருப்பை எடுத்து நசுக்கி பார்க்கணும். நசுக்கி பார்த்தா அமுங்குது. தாளிக்கும் போது கொஞ்சம் வேகும். வெந்த பதம் போதும், எடுத்துடலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெந்த பருப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். சுண்டல் தாளிக்க எண்ணெய் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதுமானது. எண்ணெய் காயட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும்.
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், ஒரு கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு தான் வதக்குறேன். கொஞ்சம் நிதானமாக வதங்கட்டும். கேரட்டு வெங்காயமும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, சுமாராக வதங்கினா போதும். இப்போ வேக வச்சு வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த ஈரம் இழுக்க கொஞ்சம் தீயை பெருசாக வச்சுக்கலாம். இப்போ லேசாக குலுக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம் போதும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அந்த காரமே போதுமானது. இப்போது தேங்காய் பூவை தூவி இறக்கிக்கலாம். லேசாக ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், பாசிப்பருப்பு முளை கட்டின சுண்டல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முளை கட்டின பாசிப்பருப்பு சுண்டல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.